நடந்த உயிர்களை இழந்து இன்னும் பலர் மருத்துவமனையிலே போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் அங்க பார்த்துட்ருக்கோம் இருக்கோம் எத்தனையோ குடும்பங்கள்ல தந்தையை இழந்திருக்கிறார்கள் குழந்தைகளை இழந்திருக்காங்க படிச்சுட்டு ஒரு ஒரு நல்ல இளை எதிர்காலம் இருக்கும் அப்படின்னு நினச்ச அடுத்த தலைமுறையை அவங்க இழந்திருக்காங்க சின்ன சின்ன குழந்தைகளோட உயிர் போயிருக்கு அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய அந்த கண்ணீரும் கதறலும் இன்றைக்கும் மறக்க முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் அங்கே பார்க்க முடியுது என்ன பண்ணாலும் வந்து ஒரு பத்து நிமிஷம் வெளியில் போய்ட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற பிள்ளைங்க வந்து வீட்டுக்கு திரும்பி வரலன்னா அவங்களோட எதிர்காலம் நாளைக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த குடும்பங்களுக்கு என்ன ஆறுதல் சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல அப்படிப்பட்ட ஒரு ஒரு மிக சோகமான ஒரு சூழல்தான் நாங்கள் இருக்குது பல பேர் வந்து இன்னும் மருத்துவமனையில் அந்த காயங்களோடு வழிகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் முதலமைச்சர் உடனே வந்து அன்று இரவே அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு ஆறுதல் சொல்ல சென்றார்கள் ஒரு நபர் கமிஷனர் வந்து அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மையை கண்டறிவதற்காக நியமித்திருக்கிறார்கள் என்டையர் கவர்மெண்ட் மெஷினரி அமைச்சர்கள் எல்லாமே அங்கே வந்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று பணித்திருக்கிறார்கள் அதை தாண்டி வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் வந்து உடனடியாக ஒரு நிவாரண தொகையையும் அறிவித்து அதை வழங்கியும் இருக்கிறார்கள் ஆனால் வந்து இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கக்கூடாது அப்படிங்கிறது அதை வந்து நம்ம எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று எல்லாரையும் நான் வந்து கேட்டுக்கிறேன் நேற்று முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோலையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க இது வந்து யாரையும் பழி சொல்லக்கூடிய நேரமோ யாரையும் வந்து குற்றம் சொல்லக்கூடிய நேரமோ இல்லை சமூக வலைதளங்கள் வந்து பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து ஒரு பெருந்தன்மையோட ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க இதை எல்லாரும் கருத்தில் எடுத்துக்கணும் ஏன்னா அந்த குடும்பங்களுடைய வழி ரணம் காயம் இன்னும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நம்ம தவறான விஷயங்களை சொல்லி அவங்களுக்கு மேலும் மேலும் வந்து வழிகளை நாம் உருவாக்க கூடாது அரசாங்க மிஷினரி இமீடியட்டாக வேலை செஞ்சு இருந்த போதும் இப்போ அரசாங்கத்து மாதிரியே பழியும் போடுறாங்க இது ஒரு கான்ஸ்பிரசியா இருக்குன்னு சொல்லி தாவேக்கா தலைவர்கள் இந்த நீதிமன்றத்துக்கும் போயிருக்காங்க அதை பார்த்து உங்களுக்கு திமுக இதுல வந்து இதாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களோடு நின்றது திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் இது ஏன்னா அதுதான் மக் மனிதர்கள் அவடைய உயிர் மக்களுடைய ஆறுதல் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான விஷயம் அடிப்படையில் வந்து எல்லாரும் மனிதர்களாக செயல்பட வேண்டும் ஒரு இப்படிப்பட்ட ஒரு துயர நிகழ்வு நடக்கும் பொழுது நீங்கள் யாரை மேலே நம்ம குற்றம் சுமத்துக்கிறோம் யார் அப்படிங்கிறது நிச்சயமாக வெறும் விசாரணையிலே உண்மை வெறி வெளிவரும் முதலமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்காங்க யார் மீது தவறு இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு பிளேம் கேமை ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது வந்து தேவையில்லாத ஒன்று தவறான ஒன்று அந்த நேரத்தில் நம்ம மக்களோடு யாருக்காக வராங்க அவர்களோடு நாம் நிற்க வேண்டும் அது எப்படிப்பட்ட ஒரு சூழலாக இருந்தாலும் மனிதர்களோடு மனிதர்களாக நாம் நிற்க வேண்டும் ஒரு ஒரு கட்சியோட தலைவர் அந்த நேரத்தில் அந்த இடத்த விட்டு போகிறதோ ஒரு ஒரு ஆறுதல் கூட சொல்லாமல் அந்த இடத்த விட்டு அகன்று போகிறதோ தன்னோட பாதுகாப்பை மட்டுமே நினைப்பதோ வந்து நிச்சயமாக என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதுவரைக்கும் வரைக்கும் பார்த்திராத ஒன்று அதை தாண்டி அவங்களால் இருக்க முடியலன்னா கூட அடுத்த கட்ட தலைவர்கள் நான் போன வரைக்கும் கூட அந்த இயக்கத்தை சார்ந்த எல்லா கட்சிகள்லேருந்தும் தலைவர்களை பார்க்குறோம் அங்கே இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள் அங்கே மக்களோடு நின்று அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்திலேருந்தும் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அடுத்த கட்ட இருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தில் இருக்கக்கூடியவர்களோ அடுத்த கட்ட தொண்டர்களோ கூட வந்து அந்த மக்களுக்கு உதவி செய்யாத ஒரு சூழலை பார்க்கும் அது வந்து மனிதாபிமானம் இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு சொல்ல தோணுது மேடம் தாவாக்கா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சமூகம் நடந்த ஒரு நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு ட்விட்டர் போடுறாரு ஒரு அறிக்கை மாதிரி அதுக்கப்புறம் இதுவரை மௌனம் கிடையாது இந்த தாவாக்கா எதுவுமே சொல்லாம ஒரே ஒரு ட்விப்டு ஆதரவரி போட்டுட்டு அதுக்கப்புறம் அதையும் டெலிட் பண்ணிட்டாரு இதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க இப்பொழுது நாம் வந்து மக்களை பற்றி அவங்க வந்து பா அவங்களோட பாதுகாப்பை பற்றி அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறத பற்றி தான் யோசிக்கணுமே தவிர இன்னும் வந்து பிரச்சனையை தூண்டுவது போல வன்முறையை தூண்டுவது போல் பேசுறது அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக உச்சக்கட்ட பொறுப்பின்மை அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும் ஒரு சுச்சுவேஷனை வந்து அமைதியாக்க வேண்டியது தான் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களோட கடமை வேறு எந்த இடத்துலையுமே வந்து வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் இன்னும் உயிர் சேதமும் இன்னும் உயிரிழப்பும் இன்னும் ஒரு வயலன்ஸையும் உருவாக்கக்கூடிய பேச்சுக்கள் அப்படிங்கிறது தவிர்க்கப்பட வேண்டும் அதுதான் அதுக்காக தான் முதலமைச்சர் கூட வந்து நேற்று யார் மேலேயும் குற்றம் சொல்ல வேண்டிய தருணம் இது இல்லை அப்படிங்கிற ஒரு துணியில் யாராக இருந்தாலும் யாரும் வந்து தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்களோ மக்களோ பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்கன்னு ஒரு மிக பெருந்தன்மையோடு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சூழலில் வன்முறையை தூண்டக்கூடிய செயலில் யார் ஈடுபட்டாலும் அது பொறுப்பின்மையின் உச்சகட்டம் மக்களை பற்றி கவலை இல்லை எப்படியும் அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் நினைக்கிறது வந்து மிக தவறான முன்னுதாரணம் முதல்வர் அறிவித்திருக்காரு எதிர்கட்சிகள் யார் வேணாலும் எதை வேணாலும் கேட்கட்டும் எனக்கு தெரிஞ்சு ஒரு தனிநபர் கமிஷன் நியமிக்கப்பட்டிருக்கு அது விசாரணையை அடுத்த நாளே வந்துட்டாங்க அவங்க விசாரணை தொடங்கி இருக்கிறது அதை தாண்டி எப்படிப்பட்ட விசாரணைகள் வேணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ கேட்கட்டும் அதை பத்தி யாருக்கும் ஒரு மாறுபட்ட கருத்து